வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி புளி மிளகாய். தயிர் சாதம் கூழுக்கெல்லாம் நல்லா உப்பு புளி காரத்தோட தொட்டு சாப்பிட ஆசைப்படுறீங்களா? இந்த புளி மிளகாய் ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க இனி இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்ய தேவையான பொருட்கள்: பச்சை மிளகா 150 கிராம், புளி 50 கிராம், ஒரு கப் தண்ணி, 1/4 கப் நல்லெண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயம். 50 கிராம் புளியை ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்ல அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. பச்சை மிளகாயை நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஒரு கிச்சன் டவலில் ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. ட்ரை பண்ணதுக்கப்புறமா நடுவில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பச்சை மிளகாயும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் புளி நல்லா உள்ளே ஊறி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ புளியை நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே தண்ணி சேர்க்க வேணாம், நம்மளுக்கு கெட்டி புளிக்கரைசல் தேவை. இப்போ ஒரு கடாயில் 1/4 கப் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இப்போது 8லேருந்து 10 கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சிருக்கிற எல்லா மிளகாயும் இதில் சேர்த்து நல்ல கலர் மாறி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டே இருங்க, இல்லைன்னா டக்குன்னு ஒரு பக்கம் கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், நல்ல கலர் மாறி வந்துடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு கலர் நல்லா மாறி வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளியை சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிருங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம கொதிக்க விடணும். அப்பப்போ எடுத்து ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இப்போது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நீங்கள் இந்த மாதிரி கிரேவி பதத்துலேயும் இந்த புளி மிளகாயை எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் எனக்கு கொஞ்சம் ஊறுகாய் பதத்தில் தேவைப்பட்டது, அதனால் இன்னும் நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா ஊறுகாய் மாதிரி எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. எவ்வளவு ஈஸியான ரெசிபி பாருங்கள். நம்மளுடைய புளி மிளகாய் தயாராகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது தயிர் சாதம், கூழுக்கெல்லாம் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். புளி மிளகாய்க்கான சில குறிப்புகள். முன்ன சொன்ன மாதிரி நல்ல எண்ணெய் பிரிஞ்சு கெட்டி கிரேவி பதத்துலேயும் இதை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். பச்சை மிளகாயை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணியும் இந்த புளி மிளகாயை நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா பச்சை மிளகா விதைகளை நீக்கி இதை செஞ்சு பாருங்கள். ஈரப்பதம் இல்லாத ஒரு டப்பாவில் போட்டிங்கன்னா, அதாவது கிரேவி பதத்தில் எடுத்து வச்சிங்கன்னா ஒரு 3லேருந்து 4 நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். நல்லா இந்த மாதிரி ஊறுகாய் பதத்தில் எடுத்து வச்சிங்கன்னா 10 நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். விருப்பப்படுறவங்க கடைசியாக ஒரு சின்ன துண்டு வெல்லத்தையோ இல்லை நாட்டு சர்க்கரையோ இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.